இன்றைய மன்னா சங்கீதம் 62:6 வசனம். சங்கீதம் 62:6. அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவது இல்லை. கன்மலையிலிருந்து வருகிற அடுத்த ஒரு ஆசீர்வாதம், அசைக்கப்படாதபடி நம்மளை உறுதியாக நிற்க வைக்கிறவர். அநேக நேரங்களிலே நம்முடைய விசுவாசம் அசைக்கப்படும்படியாக சோதனைகள், பிரச்சனைகள், சோர்வுகள் வருகிறது. ஆனால் கன்மலையின் மேல் நாம் ஊன்ற கட்டப்பட்டிருக்கும் போது நாம் அசைக்கப்படுவதில்லை. கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து நாம் அசைக்கப்படாதபடி நம்மளை காக்க வல்லவராயிருக்கிறார், நம்மளை காக்க விரும்புகிறார். இன்றைக்கு கன்மலையின் தேவன் உங்களை ஊன்ற கட்ட விரும்புகிறார். கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து உங்களை காக்க வல்லவர். உங்க விசுவாசம் அசைக்கப்படாதபடி காப்பார். சோதனையின் நேரங்களில், விசுவாச பரீட்சையின் நேரங்களில் நீங்கள் உறுதியாய் நிற்பதற்கு கன்மலையாகிய தேவன் உதவி செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒருவரும் அசைக்கப்படாதபடி கர்த்தர் உங்களை ஊன்ற கட்டுவீராக. அவர்கள் உறுதியாய் நிற்க கிருபை தாரும். விசேஷமாக சோதனை நேரங்களிலே, சோர்ந்து போகும் நேரங்களிலே, விசுவாச பரீட்சையின் ஊடாய் செல்லும் வேளையிலே அவங்களை ஊன்ற கட்டுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் நடப்பதாக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.